Welcome to ATHIRAA'S SAMAYAL. ATHIRAA'S SAMAYAL இன்றைக்கி நாம் பாவக்காய் பிட்லா கசப்பு இல்லாமல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு நான் பெரிய சைஸ் பாவக்காய் நாள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 20 சின்ன வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். 1 கப்பு துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். அது சூடான உடனே லேசாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் சிம்மில் வச்சுக்கலாம். துருவி வச்சு தேங்காயை கொட்டிக்கலாம். கொட்டி வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே மிளகு வெந்தயத்தை போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கினதை தட்டில் மாற்றியாச்சு. இதே மாதிரி வெங்காயம் தக்காளியும் வதக்கி தனித்தனியாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வதக்கி அதையும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காவை கொட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாவக்காய் நல்லா வதங்கட்டும்.
பாவக்காய் வதங்கிறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியை நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாவக்காய் பாதி வதங்கிடுச்சு. இப்போ அது கூட 1.5 ஸ்பூன் உப்பு, கல் உப்பு போட்டுக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாவக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நாம் அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, தேங்காய் பேஸ்ட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கலாம். ஒன்றா கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கொதி வந்ததுக்கு பிறகு கரைச்சி வச்சுருக்கிற புளியை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்து பாவக்காய் வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், கிளறி விட்டாச்சு. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். சிம்மில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது மேலே பச்சை கருவேப்பிலையை லேசாக தூவிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ சூப்பரான சுவையான pavakkai pitlai ரெடி. வாங்க சாப்பிடலாம்.